இந்த உலகத்தில் நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்கள கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒன்று, சிங்கிள் பேரண்ட்டுன்னும் போது வந்து வீட்டுக்காரர் தவறிட்டுருப்பார், இல்லை மனைவி இருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து நல்லா இருந்து கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிருப்பாங்க. ஒரே குடும்பத்தில் கூட இருப்பாங்க, ஆனால் வந்து டச்சே இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அது ரொம்ப வேஸ்ட்டு. ஆனால் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி குழந்தைங்களுக்காக வாடுறவங்களும் இருக்கிறாங்க. என்னால் முடியவே இல்லை, நான் தனியாகவே இருந்துடுறேன், அவர் கூட இருந்தாலே பிரச்சனை அப்படின்னு வாடுற நிறைய பெண்களும் இருக்கிறாங்க. அந்தளவுக்கு அவங்க வந்து அனுபவிச்சிருப்பாங்க அந்த வாழ்க்கையில். அதனால தான் அந்த முடிவு எடுத்து ரொம்ப ஈஸியாக எடுத்துட மாட்டாங்க. எடுத்து அவங்க அந்த ஒரு திருமண வாழ்க்கையிலேருந்து வெளியில் வந்து ஒரு குழந்தைங்கள பார்த்துக்கிறதா இருக்கட்டும், அந்த சொசைட்டியில் ஒரு கணவன் இல்லாமல் இருக்கிற பெண்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனாலும் அது எல்லாத்தையும் அவங்க வந்து ஒரு ஒரு நாளும் அதை வந்து அப்படியே இக்னோர் பண்ணி குழந்தைங்களுக்காக வாழணும், குழந்தைங்களுக்காக வந்து சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கிளாஸில் அலெக்சாண்ட்ரியா, அப்புறம் செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஏஞ்சல்னு படிக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸு. அவங்க ஃபேமிலி பிரச்சனையினால அவங்க அப்பாவை வந்து அவங்க பிரிஞ்சிருக்காங்க. இப்போது இவங்க தான் வந்து அவங்க அம்மா. அவங்க அம்மா சொந்தமாக ஆட்டோ வச்சுருக்குறாங்க. அந்த அக்கா குழந்தைங்கள வந்து காலையில் அவங்க தான் ட்ராப் பண்ணுவாங்க. டெய்லி லேட்டாக வருவாங்க பத்து மணிக்கு. நானும் போனதுலன்னு சொல்லினே இருப்பேன், அக்கா எப்போ தாங்க்கா நீங்கள் சீக்கிரமாக வருவீங்கன்ட்டு. மேடம் நீங்கள் ஜோ நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, நான் சீக்கிரமாக வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பட்டு கஷ்டப்பட்டு அவங்க வந்து சூப்பராக பக்காவாக இன்றைக்கி ஒரு வீடுமே வாங்கிட்டாங்க. இன்றைக்கி நம்மளால் ஸ்கூல் டைமில் போக முடியாது. அதனால ஸ்கூல் முடிச்சுட்டு ஈவினிங் போயிட்டு பார்த்து பாட்டு பாடி பைபிள் படித்து ஜெபம் பண்ணிவிட்டு வந்தேன் நான். அவங்களுக்குமே ரொம்ப ஹாப்பி, நானுமே ரொம்ப ஹாப்பி. ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பெரிய மூணு லட்சத்துக்கு வாங்கினாலும் சரி, மூணு கோடிக்கு வாங்கினாலும் சரி, சொந்த வீடு சொந்த வீடு தானே. எத்தனையோ நாள் அவங்க வாடகை வீட்டில் இருந்திருப்பாங்க, அதில் எவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நிம்மதியாக தூங்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கேட்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்குறீங்கன்னா தொடர்ந்து வந்து அவங்க குடும்பத்துக்காக ரெண்டு பெண் குழந்தைகள் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருப்பாங்க. நான் போனதும் வந்து பெரிய பொண்ணு கேட்டதுன்னா, எங்கள் மிஸ் வரலையா அப்படின்னு கேட்டால், அவங்க கண்டிப்பாக அவங்க மிஸ் வருவாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். உடனே அலெக்சாண்டர் பார்த்தியா எங்கள் மிஸ் வந்துட்டாங்க அப்படின்னு நம்மளை டெய்லி அவங்க ஸ்கூலில் தானே பார்க்குறாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு நம்ம போனதும் அந்த ரெண்டு குழந்தைங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே பணக்காரங்க யார் தெரியுமா? உலகத்திலேயே சிறந்த மனிதர்கள் யார் தெரியுமா? அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான். பெரிய சந்தோஷமோ சின்ன சந்தோஷமோ இன்றைக்கி நம்மளால் அந்த குடும்பம் ஹாப்பி.